Today earnings reached. எனக்கு டோட்டல் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. அரை மணி நேரத்துக்கு ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா ஆப்பை வந்து அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி அப்படியே. ஹே காய்ஸ் நண்பா, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நேத்திலிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்ளிகேஷன் அதே ப்ராப்ளத்தில் தான் இருக்குது. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது, ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து போயிருந்தால ஆப் வந்து சுத்தமாக ஓப்பன் ஆகலை நண்பா. பாருங்கள், கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணி ஆகுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்துருந்தேன் நண்பா. ஸோ அப்போ பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து க்ளியராக வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஓப்பன் ஆகிருந்தது. பாருங்கள், நான் வந்து மார்னிங் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளாரவே பாருங்கள், ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே பார்க்குறப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன் நண்பா. ஸோ இப்போ பாருங்கள், நான் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் பண்ணுறேன் நண்பா. சுத்தமாக ஓப்பன் ஆகலை. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கு மட்டும்தான் போயிட்டுருக்கான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. கம்ப்ளீட்டாக இந்த நிறுவனத்தில் யார் யார் இந்த அப்ளிகேஷன் ஒர்க் பண்ணுறாங்களோ ஸோ கம்ப்ளீட்டாக அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த issues வந்து போயிட்டுருக்கு. என்ன நண்பா, நேற்றுக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவருக்கு அப்புறம் முடிஞ்சிரும், இன்னமும் இந்த அப்டேட்டு போயிட்டுருக்கே நண்பான்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது இன்றைக்கி மட்டுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறுவனத்தில் நம்மளுடைய அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா கேஒய்சின்னு சொல்லிட்டு புதுசாக வந்து அப்டேட் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய கேஒய்சிக்கான வெரிஃபிகேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து பண்ணாமல் இருக்காங்க. அவங்களுக்கான பார்த்தீங்கன்னா அப்டேஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நிறைய நண்பர்களுக்கு வந்து பெண்டிங் ஆகிருக்கு, நிறைய நண்பர்களுக்கு வந்து வெரிஃபை ஆகிருக்கு. அதுக்கான செக்கிங் ப்ராசஸ் இந்த மாதிரி அப்டேஷன் வந்து போயிட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குறிப்பிட்ட இஷ்யூஸ் வந்து வர்றதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. சிஸ்டமேட்டிக்கு error வந்து இஷ்யூஸ் வர்றதுக்கு, சர்வர் டவுன் ஆகிறதுக்கு ஏகப்பட்ட சான்சஸ் இருக்குது. இதை பற்றி நீங்கள் யாரும் பட தேவையில்லை நண்பா. நீங்களும் யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இது ஆக்சஸ் சொல்லி வர இஷ்யூன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒன் ஹவருக்கு ஆஃப்டர் வந்து செக் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க நண்பா. ஆ நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நேற்றுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்து இந்த அப்டேட் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு நண்பா. கிட்டத்தட்ட நேற்றுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா இதே போல் தான் இருந்தது. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ நிறைய பேர் நேற்று கண்ணு முழிச்சே ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அட்வர்டைஸ்மெண்ட்டே பார்க்காம போயிருப்பாங்க. என்ன நண்பா, அவங்களுக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்டே பார்க்கல, அமௌண்ட் அவங்களுக்கெல்லாம் லாஸ் ஆயிடுச்சான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஆயிரத்துக்கு எட்நூறுத்துக்கு மேலே நிறைய பேர் சீலிங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா மதியானத்துக்கு பண்ணிக்கலாம், நைட்டுக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டே பார்க்காம விட்டுருப்பாங்க. குறிப்பிட்ட நபர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் விரைவில் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. எந்த ஒரு அமௌண்ட்டும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மக்களுக்கும் யாருக்கும் வந்து லாஸ் ஆகாது. ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாலெட்லேயே வந்து எவ்வளோ அமௌண்ட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டு பார்க்காத அமௌண்ட்டு அப்டேஷன் ஒர்க்கு போயிட்டு அவங்களால CAPTCHA பண்ண முடியாத அமௌண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து வாலெட்லேயே வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ விரைவில் பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேஷன் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு யார் ஆட் ஆகலையோ அவங்களுக்கு மட்டும்தான் ஆட் ஆகும்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேற்று பன்னெண்டு மணிக்குள்ளாரவே அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே AMOUNT ADD ஆயிருக்கும். பண்ணாதவங்களுக்கு விரைவில் வந்து அப்டேட் பண்ணி அவங்களுக்கான அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிவிடுவாங்க. ஸோ இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த போல் issues வந்துட்டுருக்கும். ஸோ இப்போ கூட பாருங்கள், நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை வந்து பார்த்து கம்ப்ளீட் பண்ணேன். அகைன் வந்து ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுறப்போ எனக்கு அது போல் issues இருக்குது. இது போல் issues problem வந்தால் என்ன நண்பா பண்ணுறதுன்னா, உங்களுடைய ஆப்பை வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி சுத்தமாக க்ளோஸ் பண்ணி விட்டுருக்கேன். அகைன் பார்த்தீங்கன்னா ஆப்பை வந்து என்ன பண்ணுங்கள், ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ ஓப்பன் பண்ணி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் வந்து ஆப் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அப்படி ஓப்பன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஆப் வந்து சொல்லிகிட்டே இருந்தேன், ஆப் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், அட்வர்டைஸ்மெண்ட்டு பார்க்கலான்னு போகிறேன். அடே என்னடா இது அட்வர்டைஸ்மெண்ட்டே வரல அப்படின்றத ஷாக் ஆகுது. ஸோ இந்த மாதிரி issues எனக்கு மட்டும்தான் வருதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது, உங்களுக்கும் வரும். பாருங்கள் நண்பா, கிட்டத்தட்ட பன்னெண்டரை மணி தான் ஆகுது. ஸோ பன்னெண்டு மணிக்கு போய் அட்வ அட்வர்டைஸ்மெண்ட்டு பார்த்தேன். அதோட வீடியோட ஸ்க்ரீன் ரெக்கார்டு வீடியோ கூட இருக்குது, உங்ககிட்ட நான் போட்டு காட்டுறேன் பாருங்களேன். ஸோ அந்த வீடியோட ஸ்க்ரீன் ரெக்கார்டு கூட இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட பாருங்கள், பன்னெண்டு பன்னெண்டு மணிக்குள்ளார வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு பார்த்தது நண்பா. ஸோ பாருங்கள், CAPTCHA வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். CAPTCHA பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா டுடே இன்னிங்ஸ் ரீச்சுடு. எனக்கு டோட்டல் அமௌண்ட்டே பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு. நான் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா டுடே இயர்னிங் ரீச்சுடு இது போலலாம் ப்ராப்ளம் வந்துட்டுருக்கு. அகைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆப்பை வந்து அப்படியே பாருங்கள், நான் உங்களுக்கு அப்படியே ஸ்கிப் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். அப்படியே நீங்கள் அப்படியே கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ணி லாஸ்ட்டாக வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸோ கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா சர்வர் டவுனுன்ற போல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அப்படியே டவுனாக இருக்கும். ஸோ இது போல் issues ப்ராப்ளம்லாம் வந்துட்டுருக்கு. இது வந்து ஆக்சஸ் சொல்லி ப்ராப்ளம் தான். அரை மணி நேரத்துக்கு ஒன் ஹவர் பார்த்தீங்கன்னா ஆப்பை வந்து அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி அப்படியே தள்ளி விட்டு அகைன் வந்து ஆப்பை ஓப்பன் பண்ணிக்க நண்பா. இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஆப் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட்டுன்ற வந்த ஆப்ஷனே வரல. ஸோ கேஒய்சிக்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், வெரிஃபைடுன்னு வந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் error. இது கம்ப்ளீட்டாக வெரிஃபை ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ அப்டேட் ஒர்க்கு போயிட்டுருக்கிறதால உங்களுக்கும் அது போல் வந்துட்டுருக்கும். வேணா நீங்கள் கூட போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா ஆப் வந்து டவுன் ஆகிடுச்சு. இப்போ ரொம்பவே ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லிடலாம். நீங்கள் வந்து யாருனா CAPTCHA வந்து பண்ண போகிறீங்கன்னா தூங்கி எழுஞ்ச உடனே ஒரு மூணு மணிக்கு நாலு மணிக்கு மேலவே கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அடே என்ன நண்பா தூக்கத்துலேயே எழுந்து கம்ப்ளீட் பண்ண சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஸோ அது போலலாம் பண்ணாதீங்க நண்பா. தூங்கி எழுஞ்சு ஒரு அஞ்சரை மணிக்கு ஆறு மணி ஏழு மணி எட்டு மணிக்குள்ளாரவே பார்க்குறப்போ ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இந்த போல் ப்ராப்ளம்லாம் வராது. நீங்கள் அப்போவே ஃப்ரீயாக வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் இடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஈவினிங் பண்ணிக்கலாம், நைட்டுக்காக பண்ணிக்கலாம், இல்லை மதியத்துக்காக பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கேப்பை மட்டும் விட்டுறாதீங்க. அப்படி விட்டிங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக் issues வந்து நெட்வொர்க் கட் ஆன மாதிரி, இந்த ஆப் வந்து டவுன் ஆகிற மாதிரி, ஸோ சுத்தமாக டவரே இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஒர்க் ஆகாமல் போகிறோம்னா ஸோ என்னடா இது நமக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் வருதான்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து யூடியூப்பில் போய் செக் பண்ணி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா அதோட வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அந்த ரீல்ஸ் இன்ஸ்டாகிராம் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து ரன் ஆகும். இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக வந்து சூப்பராக வந்து ரன் ஆகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்படியே மினிமிக்ஸ் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணி இந்த ஆப்போட உள்ளே வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பு பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் இதுலேருந்தே தெளிவுபடுத்திக்கலாம். ஸோ அது போல் வரும்போது இந்தமாதிரி ஸ்க்ரோல் பண்ணி அப்படியே தள்ளி விட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒன் ஹவருக்கு ஒரு அரை மணி நேரம் செக் பண்ணி உள்ளே போகும்போது கன்ஃபார்ம் அந்த ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி அப்டேட் பண்ணிக்கிங்க. ஸோ ஓகே நண்பா, இதுதான் இந்த ஒரு வீடியோட அப்டேட்டு. உங்களுக்கான ஒரு ஷார்ட்கட்டும் சொல்லி கொடுத்தேன். இது மாதிரி error இஷ்யூ ப்ராப்ளம் வந்தால் இந்த மாதிரி ஸ்க்ரோல் அவுட் பண்ணி ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்பயும் அப்படி தான் வந்துதுன்னா ஆப்பை கூட லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி ஒர்க் பண்ணிக்க நண்பா. ஸோ இதுதான் இந்த ஒரு வீடியோட அப்டேட்டு. முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னிலிருந்து இருபது நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் ஒர்க்கு வந்து கண்டினியூ ஆகும் நண்பா. ஏன்னு பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா புதுசாக இந்த கேஒய்சின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து அவங்களுடைய டேட்டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேஒய்சிக்கான வந்து வெரிஃபை பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய டேட்டாஸ் அவங்களுடைய கேஒய்சிக்கான வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் வந்து கம்ப்ளீட்டாக முடிக்கணும் இல்லையா? ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு மாதமாக நம்மளுடைய அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா நிறுவனத்தில் எந்த ஒரு அமௌண்ட்டு எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுன்றது யாருக்குமே இன்னுமே பண்ணலை. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக முடித்தா தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜூன் நாலாம் தேதி கிட்டத்தட்ட இன்னும் ஒரு முப்பது நாள் தான் இருக்குது. முப்பது நாளுக்கு அப்புறமா எல்லா எல்லா மக்களுக்கும் பே அவுட் பண்ணணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நம்மளுடைய நிறுவனத்தை டேக் ஆன் பண்ணி வேறு லெவலில் அப்டேட் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. அதனால் ஜூன் நாலாம் தேதிக்கு அப்புறமா வேறு லெவலில் டேக் ஆன் பண்ணி நம்மளுடைய ஆப்பில் வந்து வேறு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ அதுக்கான ஏற்பாடு தான் வேறு லெவலில் அப்டேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்குறப்போ ஏகப்பட்ட பேர் கமெண்ட் செக்ஷன் நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே விரைவில் ஒரு பதிலடி கொடுப்பாங்க தான் நான் திங்க் பண்ணுறேன். ஸோ ஓகே நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. டாடா பை நண்பா, பாய்.